கல்மிதப்பில் அடைந்தபிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தைதாய் ஆவானும் சார்கதி இங்காவானும் அந்தமிலா என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல் தெளிவு குருவின் திருநாமம் செப்பல் தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் ஒளிர் திருவாவடுதுறை வாழ் குருநமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடுழி தழைகமாதோ மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மை உடனமர் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் திருவடிகள் வணங்கி வகுப்பை தொடங்கலாம். திருமந்திரம் திருமூலநாயனார் அருளிய திருமந்திரம். திருமூலர் திருவடிகள் வணங்கி திருமந்திரத்தை வணங்கி தந்திரம் 6, ஆறாம் தந்திரத்தில் எத்தனாவது தலைப்பு நம்ம படிக்க வேண்டியிருக்குது?
ஞான வேடம்.
ஆறாவது தலைப்பில்
அபக்குவன்.
ஆறாம் தந்திரத்தில் அபக்குவங்கிற தலைப்பில் படிக்கணும். அபக்குவங்கிற தலைப்பில் படிக்கணும்.
ஆமாம்,
அதில் எத்தனை மந்திரம் போயிருக்குது?
ஒரு மந்திரம்.
ஞான வேடங்கிறதெல்லாம் முடித்தாச்சு,
ஆ, முடிச்சேன்.
சிவவேடமும் முடிச்சிட்டோம்.
ஆமாங்க,
ஞான வேடம் சிவவேடத்துக்கு பிறகு அபக்குவனில் ஒரு மந்திரம் போயிருக்குதா?
ஆமாங்க ஐயா.
அடுத்த மந்திரம், ஆமாம், அடுத்த மந்திர பக்குவம் இல்லாதவர்களை பற்றி பேசுது.
மனத்தில் எழுவது
அடுத்த மந்திரம் பார்க்கலாம். மனத்தில் எழுந்ததோருங்கிற மந்திரம். அதற்கான தெளிவுரை, உயிர்களுக்கு பொருள் இயல்பை ஆணவ மூலம் திரித்து காட்டும்.
பொருள் இயல்பை
ஆமாம், பொருள் இயல்பை ஆணவ மூலம் திரித்து காட்டும்,
பிரித்துங்களா திருத்துங்களா?
திருப்பி
திரித்து மாறுபடுத்தி காட்டும். மாயையில் ஆணவ மூலம் கலப்பதால் மாயையும் அறியாமையே தரும்.
வா, சிவார்ப்பணம் சிவார்ப்பணம். குருவே போற்றி, குருவே போற்றி.
மாயையில் ஆணவ உணர்வு கலப்பதால்
கலப்பதால் மாயையும்
மயக்கம்.
அறியாமையை தந்து மயக்கும். கல்வியாலும் கேள்வியாலும் பெற்ற அறிவை கொண்டு இதனை உணர்ந்து கொள்ளாதவர் பக்குவம் இல்லாதவர். குரு அவர்களுடைய வினையை நீக்கும் வழியை விளக்கி கோரினாலும் அவர்கள் விளங்கி கொள்ள மாட்டார்கள். அது முடிவுரை அழகாக இருக்குச்சே. திருமூலர் இப்படி சொல்கிறாருன்னா ஆச்சரியமாக இருக்கு. அவர்களுடைய இயல்பு என்னவென்றால், தலைவாசலை காட்டினால் புறக்கடை வாயில் வழியாக போவார்கள். அப்படியே எழுதியிருக்கிறார். அந்த மந்திர கடைசி வரி பாருங்க. புறக்கடை இழுத்து போகின்றவாறே தலைவாசல் இதுவென்று காட்டினால் புறக்கடை வாயிலை விரும்பி அதன் வழி நுழையும் இயல்புடையவர்கள்.
புறக்கடை இச்சித்து போகின்றாரே.
புறக்கடை வாயில் வழியாக நுழையும் போது குறிப்புரையில் சொல்கிறாங்க, நுழையும் போது இன்னல்கள் ஏற்படும். முடிவுரை: பக்குவம் இல்லாதவர்களுக்கு ஞானத்தை பெற வழி கிடைத்தாலும் அது எந்த பயனையும் தராது. அதாவது ஆணவ மூலம் இருக்கிறதுனால ஆணவ மூலமும் அறியாமல் காட்டுது, ஆணவம் கலந்து மாயையும் அறியாமையை காட்டுது. அதனால் உயிர்கள் அடிப்படையில் அறியாமையில் இருக்கும். அவங்க இதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரே வழி குரு மூலமாக கற்கணும், கேட்கணும். ஒரே ஒரு வழி தான், குரு மூலமாக கற்கணும், கேட்கணும். பக்குவம் இல்லாதவர்களுக்கு ஒரு குரு வினையை நீக்குவதற்காக வழியை விளக்கி சொன்னாலும் அவர்கள் விளங்கி கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு அதை அந்த ரிசீவ் பண்ணுறதுக்கு அந்த உயிர் தயாராக இருக்காது. அவர்களுடைய செயல் எப்படி இருக்குதுன்னா, தலைவாசல் வழியை காட்டினால் புறக்கடை வாயிலை விரும்பி போய் கொண்டிருப்பார்கள். எவ்வளோ அழகாக சொல்கிறாரு.
நேர் ஆப்போசிட்.
அதாவது நம்ம யோசித்து பார்த்தோம்னா அதில் நிறைய புரியும். ஒரு வீட்டுக்குள்ளே நம்ம தலைவாசல் வழியாக போகிறத தான் ஏற்றுக்கிடுவாங்க, புறக்கடை வாயில் வழியாக போகிறத ஏற்க மாட்டாங்க. தவறும் கூட, அது தவறும் கூட. சிலர் பார்த்தீங்கன்னா சில வீட்டில் உள்ள நுழைஞ்சால் ஹாலில் உட்காந்துருப்பாங்க, சில சமையலறை வரைக்கும் போவாங்க. அந்த வீட்டுக்காரங்க இயல்பாக எப்பவும் போல் பேசுவாங்க, ஆனால் அவங்களுக்கு அது பிடிக்காது. அவர் நேராக ஒரு பாட்டு சமையல் ரூமுக்குள்ளே திடீர்னு புகுந்துட்டாருங்க அப்படிம்பாங்க. அது அதில் நிறைய அவர் சொல்கிற விஷயத்தில் நிறைய செய்திகள், குறியீடுகள் நிறையா இருக்குது. என்னதுன்னா, அதாவது அது ஒரு நல்ல பண்பாடு அல்லன்னு அர்த்தம். அது ஒரு நல்ல பண்பாடு அல்ல. அதுபோல் இவர்களும் என்ன அல்லர்கள், பண்பற்றவர்கள்.
அதான் ஆபத்து.
எவ்வளோ அழகாக சொல்கிறாரு சார். அதை இதில் வலியுறுத்தி சொல்கிறார். அதுக்கே பஞ்சாக்கர தீபத்தில் என்ன வருதுன்னு பார்க்கலாம். சிவவேடம். நம்ம நேற்று இந்த பழைய பாடத்தை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணோமல்ல, அதில் அந்த அடையாளங்களெல்லாம் மாறிப்போச்சு. அது பழைய பாடம் எடுத்தோமல்ல, அதில் எல்லா அடையாளங்களும் மாறிப்போச்சு.
ஆமாம் ஆமாம்
அடுத்தது பக்குவனுக்கு முந்தி அபக்குவன், அப்படி தானே?
ஆமாங்க.
ஆமாம்.
13.
அதில் ரெண்டு மந்திரம் முடிச்சிருக்கிறோம். அது இதில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். முன்னுரை: வினையால் இவைகளெல்லாம் வரும் என்று சொன்னாலும் சிலர் அந்த வினை செய்வதை நிறுத்த மாட்டார்கள். அதற்கு காரணம் பக்குவம் இல்லாமை. இவங்க வேற மாதிரி சொல்லியிருக்காங்க. புறக்கடை, வீட்டுக்கு புறம்பான ஒதுக்கிடம், சாக்கடைன்னே போட்டிருக்காங்க அப்படியே.
ம்.
அதாவது வீட்டுக்குள் இருக்க வேண்டியவன் எதில் போய் விழுந்து விடுவான்?
சாக்கடை.
சாக்கடையில் விழுந்துடுவான்னு சொல்லியிருக்காங்க. அப்படி சொல்லியிருக்காங்க.
பின்னாடி போனால் அந்த கழிவு தண்ணி தானே போயிட்டு இருக்கும்.
ஆமாம், இப்போ தான் வீட்டுக்கு முன்னால் சாக்கடை போகிற சிஸ்டம்.
ஆ ஆ
ஆமாம், முதல்ல பின்னாடி.
ஆமாம், நம்மாலே சாக்கடையாக போனதுனால சாக்கடையும் வீட்டுக்கு முன்னால் போகுது.
முன்னாடி.
இவனும் சாக்கடை ஆகிட்டான், வீட்டுக்கு முன்னாலும் சாக்கடை ஆகிட்டு.
ஆமாம்
பக்குவம் இல்லாதவன் குருவின் உபதேசத்தை கேட்க மாட்டான். இதுதான் இதில் செய்தி. மந்திரத்தை படித்தா நம்ம அடுத்த மந்திரத்துக்கே போகலாம். மந்திரம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். மனத்தில் இழந்ததோர் மாக்கண்ணாடி நினைப்பின் அதனில் நிழலையும் காணார். அதானே
ஆமாம்.
ஆமாங்க.
ஆமாங்க.
இந்த உரையில் வந்து அது நேரடியாக பொருந்தாமல் வித்தியாசமாக தெரியும். ஆனால் அதான் பொருள். உயிர்களுக்கு முதல் தொட்டு அவற்றின் அறிவாகிய கண்ணிற்கு அமைந்த மாயையாகிய கண்ணாடி. மாக்கண்ணாடிங்கிறத என்ன பொருள் எடுக்கணும்?
ஆ.
மாயைங்கிற கண்ணாடி.
அதில் வந்து இந்த மாயையில் ஆணவ மலம் கலந்ததுனால அது வந்து திரித்து காட்டுகிறதுன்னு பொருள் எடுத்துக்கணும். நினைப்பின் அதில் நிழலையும் காணார், திரித்து காட்டும்னு அர்த்தம். அதாவது வஞ்சனை திரித்து காட்டுதல்ங்கிறது வஞ்சனை கண்ணாடியாக இருக்குது மாயை. இந்த பக்குவம் இல்லாதவர்கள் வினையினுடைய பயன் போகிறதுக்கு, எப்போ வந்து நீ இந்த மாதிரி ஒரு பாவத்தை செய்கிற, இந்த பாவத்தினால இதை நீ சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு குரு சொன்னால் அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, ஏற்க மாட்டாங்க. அவர்கள் எதற்கு சமமானவர்கள் என்றால், இந்த முதல் உரைப்படி தலைவாசல் வழியாக போக வேண்டியவன் எந்த வாசல் வழியாக வருவது போல, புறக்கடை வாயிலாக வருவது போல என்று பொருள் சொல்லியிருக்காங்க.
புறக்கடை.
இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வீட்டிற்குள் இருக்க வேண்டியது வீட்டிற்குள்ளேயே சாக்கடையில் விழுவது போல விழுந்து விடுவான். இதுதான் அந்த மந்திரத்தின் பொருள். அடுத்த மந்திரத்துக்கு பொருள் எழுத போகிறோம். ஏயனின் என தொடங்கும் மடங்கு. உலக மக்கள் அறிவுடையோர் ஏ என்று அழைத்தால் அதற்கு பதில் சொல்லும் பக்குவம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். தாயும் குழந்தையும் சேரும்போதுதான் அமுது சுரக்கிறது. அது இடையில ஒரு உதாரணமாக வருது. தாயும் குழந்தையும் சேரும்போது தான் அமுது சுரக்கிறது. அதே மாதிரி இந்த சாதகனும் யாரும் சேரணும், குருவும் சேரணும்.
சீடன் குரு.
குரு அழைக்கும்போது சாதகன் வந்து பதில் சொல்கிறவனாக இருக்கணுங்கிறாரு. அதற்கு ஒரு உதாரணம் தான் தாயும் குழந்தையும் சேரும்போது தான் அமுது சுரக்கிறதுங்கிறத சொல்கிறார். பக்குவம் வந்தால் அவர்கள் உள்ளத்தில் சிவபெருமான் உருவமற்றவனாக இருப்பான். அதாவது குருவருள் அல்லது இறைவன் அருள் நமக்கு உதவ வருகிறது என்பதை பக்குவம் இல்லார் அறியாருன்னு பொருள் கொள்ளணும். தமர் என்று ஒரு வார்த்தை இருக்குதுக்கு, அதுக்கு உறவினர்னு அர்த்தம்.
பக்குவம் இல்லாதவர்கள் இறையருளை அல்லது குருவருளை உணர்ந்து அருள் பெறும் தன்மை இல்லாதவர்களாக இருப்பார்கள். ஏயெனில் என் என மாட்டார் பிரசைகள் அப்படிதான் அதில் மந்திரத்தில் வருது. பிரசைகள்ங்கிறது பக்குவம் இல்லார். அதாவது ஏன்னு கூப்பிட்டா என்னங்க அப்படின்னு என்ன செய்யணுமா, உடனடியாக தயாராக இருக்கணும். அந்த அழைப்புக்காக என்ன செய்யணும்,
காத்திருக்கோம்.
காத்து.
காத்திருக்கணும்னு அர்த்தம். அந்த அழைப்புக்காக காத்திருக்கணும். வாய்முகை பெய்ய மதுரம் நின்றூரிடும், அந்த உதாரணம் வருதா?
ம்.
தாயும் குழந்தையும் சேரும்போது தான் அமுது சுரக்குது. குரு தனியாக ட்ரை பண்ணுறதுனாலையோ சீடன் தனியாக ட்ரை பண்ணுறதுனாலையோ அருளை என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. குரு அவருக்கு தேவையானதை இறைவன்கிட்ட வாங்கிடுவார். சீடனுக்கும் குருவுக்கும் இடையில் உள்ளது அந்த கோணல் இல்லான்னு படிச்சிங்கல்ல பண்டார சாத்திரத்தில்.
ஆமாங்க.
அவர் எத்தனை சிக்கல்கள் இருந்தாலும் அவர் அந்த உயிர் உய்ய வேண்டும்னு மட்டும்தான் என்ன செய்கிறாரு, நினைக்கிறார். அதுதான். அதனால் இதை உணர்ந்து ஒருத்தன் பக்குவப்பட்டுட்டான்னா இறைவன் அருவமாக அவனுடைய உள்ளத்தில் இருப்பான் என்பது மந்திரத்தினுடைய உருவிலின்னு வருது பார்த்தீங்களா?
உரியிலே.
ஆமாம், உருவிலி, உருவம் இல்லாதவனாக அவங்க உள்ளத்தில் இறைவன் இருப்பான் என்பது இதில் பொருள். பஞ்சாக்கர தீபத்தில் என்ன பொருள்னு பார்க்கலாம். ஏ எனில் என்று தொடங்குகிற மந்திரம் முன்னுரை. பக்குவரிடத்தில் சிவம் விளங்குவதைக் கொண்டு பக்குவம் இல்லாதவனுடைய அறியாமையை உணர்ந்து கொள்க. அடுத்தது, ஏ என்பது இழிந்தோரை உயர்ந்தோர் அழைக்கின்ற சொல். அபக்குவன் அதற்கு என்ன என்று பதில் சொல்ல மாட்டான். இந்த ஏ என்றால் என்ன என்றான் என்பது ஒரு பழமொழியாம்.
ஓ.
இது ஒரு பழம். ஏ என்றால் என்ன என்றான். பிரசைகள்ங்கிற வார்த்தைக்கு உயிர்கள்னு பொருள் கொடுத்துருக்காங்க.
இறைவன் தனுகரண புவன போகங்களை தந்தும் குழந்தை தாயால் நமக்கு அமுது கிடைத்தது என்று உணர்தல் போல இவன் அருளை உணர்வதில்லை. அதுக்கு தான் தாய். குழந்தைக்கு வந்து தெரியுது, நம்ம அம்மாவால் தான் நம்ம பசி போச்சுதுன்னு தெரியுது. எல்லார்ட்டையும் போகிறது இல்லைல்ல குழந்தை. அப்போது இறைவன் நமக்கு தனுகரண புவன போகங்களை எல்லாம் தந்தான் என்று அந்த குழந்தை போல ஒருவர் நினைக்கிறது இல்லைங்கிறார். ஆனாலும் இறைவன் அவர்களுக்குள் இருந்து அவர்களை பக்குவப்படுத்துகிறான். இதான் மந்திரத்து பொருள். அதாவது ஒருத்தர் குருன்னு தான் இல்லை, யார் அழைத்தாலும் நம்ம உடனடியாக என்னன்னு கேட்கணும் அப்படிங்கிறது முக்கியம். அதனால தான் பெரிய அலுவலகங்கள்லாம் அவங்களுக்கு வந்து உதவியாளர் போடுறது அதனால தான். அவருக்கு முதல்ல யார் வேணும் என்னன்னு கேட்குறதுக்கு ஒரு ஆள் வேணும்.
உதவியாளர்.
இப்போ நீங்கள் பேங்கில் வந்து அந்த பெல் அடித்த உடனே ஒருத்தர் வர்ற மாதிரி வச்சுருப்பாங்க. பள்ளிகளில் தலைமை ஆசிரியர்கள் அந்த மாதிரி வச்சுருப்பாங்க.
ம்.
ஆக நம்ம பெல் அடித்தா யார் ஒரு நாய் கூட வராது. ஏன்னா அவங்களுடைய அந்த ஒர்க்கை பொறுத்து. ஆனால் குரு அழைக்கும்போது என்ன செய்யணும்? வரணும். ஒரு சின்ன உதாரணம், இந்த ஒரு பாட்டிக்கு நம்ம பிரசாதம் கொடுக்க ட்ரை பண்ணோம்ல, ஒரு அந்த ரயில்வே ஸ்டேஷன் பாட்டி, அதை காலையில் சொல்லி வச்சிடலான்ட்டு கூப்பிட்டேன்.
ம்.
காலையில் நான் கூப்பிட்டேன். இந்த மந்திரம் அப்படியே அதுக்கு பொருந்தும். ஹலோ, நீங்கள் நம்பர்லாம் அவங்க தான் முடிவு பண்ணிட்டோம், 60ல் முடிகிற நம்பரு சொல்லுங்கள் எனக்கு, நான் சிவஸ்தி காலனி சித்தாந்த பேராசு சொல்லுங்கங்க அப்படிங்கிற அந்த அம்மா. அது நெகட்டிவில் போயிட்டுருக்குது. கடைசியில் பார்த்தா எங்கேயோ ஹாஸ்பிட்டலில் பிஸியாக இருந்திருக்கு, யாரோ சொந்தக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லை. நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், அந்த அம்மாவுக்கு ஏதோ அவசரம் பாவம் படிக்காத முடின்ட்டு. ரெண்டாவது கூப்பிட்டேன், என்னங்க ஒரு ஆசிரியர் பேசுகிறேங்கிறேன், நீங்கள் உங்கள் பாட்டுக்கு சொல்லுங்கள் சொல்லுங்கன்னா நான் சினிமாவுக்கு டிக்கெட் எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னு கேட்டவர், நான் ஹாஸ்பிட்டலில் சொந்தக்காரன் கண் பேஷண்ட்டாக போயிருந்தாங்க, ஹெல்ப்புக்கு போயிருந்தேன், ஒன்றுமே ஓடலைன்னுச்சுது. அது பிரசாதத்தை வாங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி மைண்ட் செட்டிங் வேறு. நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், குழப்பத்தில் இருந்திருக்குது.
குழப்பத்துல வந்து
இது நிறைய இடங்கள் நடக்கும். சில நேரங்களில் அந்த நம்ம அந்த குரல் கொடுக்காதனாலேயே வாய்ப்பே போயிடும்.
ம்.
குரல் கொடுக்காதனால எதே போயிடும், வாய்ப்பே போயிடும்.
வாய்
சில வாய்ப்புகள் சிலருக்கு தெரியாதது, வாய்ப்பே போயிடும். இப்போ நீங்கள் மடத்துலலாம் பார்த்தீங்கன்னா சாமி அந்த இலை பிரசாதம் கொடுக்குறாருல, அது ஒரு செகண்டில் யாருக்கு வேணாலும் கொடுப்பாரு.
ம். ம்.
அது அந்த நிற்கிறவங்கள பொறுத்து தான் இருக்குது.
ரெடியா பார்த்துட்டே இருக்கணும்.
அவன் ஒரு செகண்டு கவனிக்கலைன்னா வேறு ஆளுக்கு போயிடும் இலை பிரசாதம். அந்த அழைப்புங்கிறது நம்மள ஒருத்தர் சாதாரணையாக நினைக்கிறோம், அது பெரிய விஷயம்.
நினைச்சிட்டே இருக்கணும்.
ஆமாம், அந்த அழைப்பு வந்து அந்த அழைப்புக்காக என்ன செய்யணும்?
காத்திருக்கணும்.
காத்திருக்கணும்.
காத்திருந்து கவனமாக இருக்கும்.
அந்த அதுதான் இதில் இவர் சொல்கிறாரு. அதுலேயும் இந்த பெரியவங்களுடைய அழைப்பு ரொம்ப முக்கியம். பெரியவங்களுடைய அழைப்பு வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் அவர் சேரக்கூடாது, அதுலேயே அந்த கவனம் இருக்கணும்.
அப்போ நம்மளோட சிந்தனை வந்து சிதறக்கூடாது. கவனம் பூரா அங்கே இருக்கும்.
எப்போ அழைப்பாங்கங்கிற கவனத்திலேயே இருக்கணும். ஏயெனில் என்னென்ன மாட்டார், அவ்வளவு கவனம் அதில் இருக்கணும் அப்படிங்கிறத இதில் அழுத்தி சொல்லியிருக்கிறாரு.
பிரசைகள்னா உயிர்கள், பக்குவமில்லா உயிர்கள். குழந்தை வந்து அந்த தாயோடு சேரும்போது நமக்கு அமுது நம்ம அம்மாவால் கிடைக்குதுன்னு அந்த குழந்தை உணருது. இல்லைன்னா அது தாயை தேடாத, அப்போ தான் எல்லார்ட்டையும் போகுமே.
போகுங்க.
அது மாதிரி இறைவனால் தனுகரண புவன போகம் கிடைச்சதை யார் உணரணும்? உயிர்கள் உணரணும்.
உணரணும்.
அது உணர்றதுக்காக இறைவன் வந்து அந்த உயிருக்குள்ளே இருந்து அந்த உயிர் உணர்ந்தாலும் உணராட்டாலும் அதுக்கு வேண்டிய உதவிகளை என்ன செய்கிறான்? செய்கிறான் என்பதை இந்த மந்திரத்தில் பதிவு பண்ணுறார். அடுத்த வகுப்பில் நம்ம அதற்கு அடுத்த மந்திரத்திலிருந்து பார்க்கணும். சிவாயன திருமந்திரம் இந்த அளவில் நிறைவு செய்வோம்.
சரிங்க.
திருவாசகம் பதியெல்லாம் உட்காந்துருங்க வாரேன். இன்னைக்கு கோகுலாஷ்டமி இல்லை, அந்த கயலையெல்லாம் ஃபோட்டோ எடுத்தாங்க. நான் இன்றைக்கி அதை போட்டு அதையே போட்டு 1.5 மணி நேரம் படுத்திக்கிட்டாங்க.
சரி.
4:30லேருந்து 6 வரைக்கும்.
சரிங்க. அதை எடுத்துட்டுங்களா? நான் போட்டுருங்களா? சரிங்க.
அம்மா.
நான் எடுத்துட்டுங்களா?
ஆமாம்.
நான் வேறு ஆஃப் பண்ண விட்டேன்.
கயலே கயல் கதவு திறமா.
இப்போதான் ஆரம்பிச்சாங்க.